Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த 2024 எண்டுக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இந்த முதல் நாளிலும் கர்த்தர் நம்மளோட கூட இருந்து கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வளமாய் வருவதற்கு நாம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறோம். நாம் அவருக்கு முன்பதாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நம்மிடத்தில் கர்த்தர் கொடுக்கிறத நமக்கும் நம்முடைய ஜென்ரேஷனுக்கும் அதை அனுபவிக்க முடியும். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாக, துதிக்கிறவர்களாக, ஒரு அன்புக்குள்ளே இருக்கிறவர்களாக இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க, உங்கள் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சா கவலைப்பட வேண்டாம். அவருக்கு முன்பாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய நன்மைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் சொந்தம், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய குடும்பத்தார் அதை அனுபவிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி மோசே சொல்படி கர்த்தர் செய்தார். மோசேயுடைய கோலுக்கு மட்டும்தான் அந்த செங்கடல் இரண்டாக பிளந்துச்சு. மோசே கையில் இருந்த கோல்னால மோசேயுடைய வார்த்தைக்கு கர்த்தர் அப்படியேப்பட்ட அற்புதத்தை செய்திருந்தார். யோசுவாவை பார்த்துட்டு யோசுவா சொல்கிறாரு, உடனே அந்த சூரியன் அமைதியாக கேட்குது. அப்பா யோசுவா சொல்லிட்டாருப்பா, நான் அமைதியாக நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா வார்த்தையை கேட்டுட்டு அந்த சூரியன் அமைதியாக இருந்துச்சு. எலியா சொல்கிறாரு, எலியா வார்த்தை கேட்ட உடனே அந்த மழையும் பெய்யலை, பனியும் பெய்யலை. அவ்வளோ பெரிய ஒரு அதிகாரத்தை கர்த்தர் அந்த எலியாவுடைய வாயில் வச்சிருந்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாயின் வார்த்தைகளில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதுக்கு தான் இங்கே யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்யறது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். அந்த தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு நம்ம செய்யணும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கவனமாக பார்க்கணும், ஞானமாக பார்க்கணும், சொல்கிறத கேட்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொல்லுகிற வார்த்தைகளில் ஜீவன் இருக்க வேண்டும். நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா கர்த்தர் அதை அற்புதமாக மாற பண்ணுவார். ஏசப்பாவை சிலுவையில் அறையப்படுவதற்கு யூத ஜனங்கள்லாம் ஒன்று கூடி அவருக்கு விரோதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான சோர்வுகள் உண்டாகிறது, வேதனைகள் உண்டாகிறது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன பாருங்கள், இந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் குடும்பத்தின் மேலும் சுமரட்டும் அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த யூத ஜனங்களுக்கு அந்த வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த விதத்தில் நிறைய பேர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஊழியங்களுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக, பரிசுத்தாவிக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறது. தைரியமாக பேசிவிடுகிறார்கள். என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கொள்ளுகிறேன், என்ன வரட்டும் நான் பார்த்துக்கிறேன், அவங்க யோக்கியமா, இவங்க சரியா, இந்த உலகத்தில் நல்லவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் தேவனுக்கு பயந்து தேவனுடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார் என்று சொல்லி ஆண்டவருடைய அன்பை நோக்கி யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். யோபுக்கு செய்யாத நன்மையா? அவ்வளவுதான். அந்த ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிற, தேங்காய் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிற நிலைமை அவருக்கு இருந்தது. அவருடைய தோளில் அவ்வளோ பெரிய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். ஆனாலும் தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய எனக்கு தடைப்படாது என்பது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி உற்சாகமாக சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, இந்த 2025க்குள்ளே நம்ம என்ட்ராகிறோம். அதுக்கு இப்பொழுதே நம்மளை தகுதிப்படுத்திக் கொள்ளலாம். விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள், விசுவாசமாக பேசுங்கள், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லுங்கள். சூழ்நிலைகளை பார்த்தால் இன்று உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் கையில் இருக்கிற பணத்தை பார்த்தால் உங்கள் கையில் எந்த விதத்திலையும் தகுதி இல்லாத ஒரு காரியங்களை தான் ஓடுகிறது. பிள்ளைங்களோட லைஃபை பார்த்தோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, குடும்பத்தில் எப்படி ரன்னிங் பண்ண போகிறோன்னு தெரியல, பிஸ்னஸ் எப்படி பண்ண போகிறோன்னு தெரியல. கவலைப்படாதீங்க. வாயின் வார்த்தையில் இருக்கிறது உங்களுடைய ஆசீர்வாதம். உங்களுடைய வாயின் வார்த்தையில் இருக்கிறது உங்களுடைய பலன். உங்களுடைய வாயின் வார்த்தைகள் இருக்கிறது உங்களுடைய கிரியைகள். தேவனுடைய அன்பு பிரசன்னத்தில் உங்களை நான் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஏசப்பா இந்த வார்த்தையை நமக்கு சொல்லும்படியாக, இன்றைக்கி உற்சாகப்படுத்தும்படியாக, இந்த மாதத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய சகல நன்மைகளையும், இழந்து போன ஆசீர்வாதங்களையும், இழந்த பலன்களையும், இழந்த சுகத்தையும், இழந்த ஆரோக்கியத்தையும், இழந்த சொத்துகளையும் கர்த்தர் மறுபடியும் கொடுக்க பிரியமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அறிக்கையிடுங்கள் போதும், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் அறிக்கையிடுங்கள் போதும். வாய்களை திறந்து ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், இயேசுசாமி எனக்கு அதிசயம் செய்வார், என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என் பிஸ்னஸில் எனக்கு ஒரு நன்மையை செய்வார். அறிக்கையிடுங்க. எனக்கு ஒரு குடும்பத்தாரை தெரியும். அவங்களுடைய பிள்ளையை அவங்க சபிச்சிட்டாங்க, நல்லா இருக்க மாட்டேன், நீ அப்படியாவ இப்படியாவன்னு அவங்க சொல்லிட்டாங்க. கடைசியில் அவங்களுக்காக ஜெபித்த ஒன்று நல்லாவே இல்லை. அப்போது கர்த்தர் பேசினார், அந்த குடும்பத்தை கொடுத்து சொன்னார், உங்கள் பேரண்ட்ஸு, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஜெபித்தது இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, இப்போ ஜெபிச்சிட்ருக்கீங்களே, கர்த்தர் அற்புதம் செய்ய முடியல அப்படின்னு. அது கோபத்தில் பேசிட்டேன். கோபத்தில் பேசுறது நல்லது தான். இன்றைக்கி நீங்கள் மன்றாடி கண்ணீர் விடிங்க, உங்கள் பிள்ளை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு பிரியமானவர்களே, வாயின் வார்த்தைகள் ஒரு பெரிய பலன் இருக்குதுங்க. நான் விசுவாசிக்கிறேன், இன்று உங்களுடைய ஆசீர்வாதங்கள் ஆரம்பமாகிறது. ஜெபிக்கலாமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்யறது தடைபடுது என்பது அறிந்திருக்கிறேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தில் அது ஆசுதமாக அமைய கர்த்தர் கிருபை செய்து ஜெபிக்கிறோம். இரக்கம் பாட்டும், பரிசுத்தம் உண்டாக்கட்டும், சம உண்டாக்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.